கிச்சனில் இருக்கிற தவா வீட்டில் பண கஷ்டம் வராமல் பார்த்துக்கிற முக்கியமான பொருள். வாஸ்து விஞ்ஞானத்தில் தவாவை வச்சு பல பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரங்களை பின்பற்றினா வீட்டில் மகாலட்சுமி அருள் எப்பவும் இருக்கும். அதனால வீட்டில் எப்பவும் செல்வமும் வளர்ச்சியும் இருக்கும், பணக்குறைவு வராது. தவா வெறும் சப்பாத்தி தோசை சுடுறதுக்கான பாத்திரம் மட்டும் இல்லை, அது வீட்டுக்கு பணம், வளர்ச்சி எல்லாம் கொண்டு வர ஒரு முக்கியமான பொருளும் கூட. கிச்சனில் இருக்கிற எல்லா பொருள்களையும் தவா ரொம்பவே முக்கியமானது. வாஸ்துப்படி தவாவுக்கு என்ன முக்கியத்துவம் இருக்கு, அதை எந்த இடத்துல எப்படி வச்சா வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் வரும், அதிர்ஷ்டத்தோட மூடிய கதவுகள் திறக்கும், திடீர்னு செல்வம் வரக்கூட வாய்ப்பு இருக்கு, இதை எல்லாம் தான் இப்ப சொல்ல போறோம். அதுக்கு முன்னாடி உங்க மேல மகாலட்சுமி அருள் எப்பவும் இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம Aanmeega tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பாக்ஸ்ல உங்க இஷ்ட தெய்வத்தை கட்டாயம் எழுதுங்க. நம்பர் ஒன்று, தவாவும் கடாயும் ராகுவோட பிரதிநிதிகள் அப்படின்னு ஜோதிடத்துல சொல்லப்படுது. அதனால கிச்சன் ரூமை எப்பவும் சுத்தமா வச்சிருக்கணும். ஒரு பெண் அழுக்கான தவாவோ அழுக்கான கடாயோ பயன்படுத்தினா அதோட பாதிப்பு நேரடியா அவங்க கணவன் மேல போகணும்னு நம்பிக்கை இருக்கு. நம்பர் ரெண்டு, காலையில சமையல் செய்ய போறப்போ தவாவை சூடானதுக்கு அப்புறம் தினமும் பயன்படுத்துற உப்பு கொஞ்சம் தவாவில் போடணும். ஆனா அந்த உப்புல மஞ்சள் மிளகாத்தூள் மாதிரி வேற எதுவும் கலந்திருக்க கூடாது. நம்பர் மூன்று, தவா குளிர்ந்ததுக்கு அப்புறம் அதுல எலுமிச்சையும் உப்பும் சேர்த்து நல்லா தேய்ச்சா தவா பளபளப்பா ஆகும். அதோட சேர்த்து உங்க அதிர்ஷ்டமும் பளிச்சுன்னு மாறும்னு நம்புறாங்க. நம்பர் நான்கு, தவாவோ கடாயோ ஒருபோதும் கூர்மையான பொருளால கீறி சுத்தம் செய்யக்கூடாது. ஏதாவது ஒட்டிக்கிட்டு இருந்தா தண்ணீரை ஊற்றி கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் மெதுவா எடுத்தா போதும். நம்பர் ஐந்து, தவாவையோ கடாயையோ ஒருபோதும் அழுக்கா வைக்கக்கூடாது. அதுல அழுக்கான பொருள்களையும் வைக்கக்கூடாது. இந்த ரெண்டு பாத்திரங்களோட தூய்மையும் புனிதத்தையும் காக்கிறது ரொம்ப முக்கியம். வீட்டில் இவை எவ்வளவு சுத்தமாக பராமரிக்கப்படுதோ அவ்வளவு சீக்கிரமா பணம் வர வழியும் திறக்கும்னு சொல்லப்படுது. எல்லா பாத்திரங்களையும் தவாவுக்கும் கடாய்க்கும் தனி மரியாதை இருக்கு. நம்பர் ஆறு, நிறைய பேர் சப்பாத்தி தோசை சுட்ட உடனே சூடான தவாவை அப்படியே அழுக்கான பாத்திரங்களோட சேர்த்து கழுவ வச்சிடுறாங்க. நீங்களும் அப்படித்தான் பண்றீங்கன்னா உடனே அந்த பழக்கத்தை விட்டுருங்க. சூடான தவாவில் தண்ணீர் தெளிக்கிறது நல்லதுன்னு கருதப்படலை. வீட்டில் பெரியவங்க இதை எப்பவும் தடை செய்கிறாங்க. வாஸ்து சாஸ்திரத்துல கூட சூடான தவாவில் தண்ணீர் தெளிக்கிறது அபசகுனம்னு சொல்லப்பட்டிருக்கு. சூடான தவாவில் தண்ணீர் ஊற்றினா சின்ன ஒரு சத்தம் வரும். அந்த சத்தத்தால் வீட்டுக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னா எதிர்மறை சக்தி வரும்னு நம்புறாங்க.
அதோடு சேர்த்து வீட்டில் யாராவது இறந்துட்டா அவங்களோட ஞாயிற்றுக்கிழமையில சூடான தவாவில் தண்ணீர் தெளிப்பாங்கன்னு சொல்லப்படுது. அதனால சாதாரண நாள்ல அப்படி பண்றது அபசகுனம்னு கருதப்படுது. மேலும் சூடான தவாவில் தண்ணீர் ஊத்துனா கனமழை பெய்யும்னு, அந்த மாதிரி கனமழையால அழிவு வர வாய்ப்பு இருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால தான் வீட்டில் பெரியவங்க எல்லாம் சூடான தவாவில் தண்ணீர் ஊத்தாதீங்கன்னு சொல்லுவாங்க. நம்பர் ஏழு, ஜோதிடத்துல தவாவுக்கு ராகுவோட சம்பந்தம் இருக்குன்னு சொல்லப்படுது. அதனால தவாவோட சுத்தம் ரொம்ப முக்கியம். எப்பவும் தவாவை சோப்பும் சுத்தமான தண்ணீரும் போட்டு நல்லா கழுவி வச்சிருக்கணும். நம்பர் எட்டு, தவாவை எப்பவும் படுக்க வச்சு தான் வைக்கணும். தவாவை நிமிர்த்தி வச்சா வீட்டில் சண்டை சச்சரவுகள் வரும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. அதோட சேர்த்து தவாவை ஒருபோதும் காலியா எரிகேஸ் மேல விட்டுடக்கூடாது. சில பேருக்கு சப்பாத்தி தோசை சுட்டதுக்கு அப்புறம் காலியான தவாவை அப்படியே அடுப்புல விட்டுற பழக்கம் இருக்கும். நீங்களும் அப்படின்னா அந்த பழக்கத்தை இப்பவே விட்டுடுங்க. அடுப்புல தவாவோட வேலை முடிஞ்சதும் உடனே தவாவை எடுத்து வைக்கணும். நம்பர் ஒன்பது, சப்பாத்தி தோசை சுட்டதுக்கு அப்புறம் தவாவை காலியா அழுக்கா விட்டுறது ரொம்ப தப்பான விஷயம். பயன்படுத்தினதுக்கு அப்புறம் தவாவை நல்லா சுத்தம் பண்ணி வைக்கணும். இல்லாட்டினா அது வீட்டில் வறுமைக்கு காரணமாக மாறும்னு சொல்லப்படுது. தவாவை அழுக்கா விட்டா வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாகும். நம்பர் பத்து, வாஸ்துல வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டியை நீக்க ஒரு பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. தவாவில் ரொட்டி சுட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் முன்னாடி கொஞ்சம் உப்பு தூவிடுங்க. அப்படி பண்ணினா வீட்டில் பணத்துக்கும் சாப்பாட்டுக்கும் எப்பவும் குறைவு இருக்காதுன்னு நம்புறாங்க. இதுக்கு ஒரு சயின்டிஃபிக் காரணமும் இருக்கு. அப்படி பண்ணினா தவாவில் இருக்கிற கிருமிகள் எல்லாம் சாகும். அதனால சப்பாத்தி தோசை சாப்பிட்டா உடம்புக்கு கேடு வராது. நம்பர் பதினொன்று, கிச்சனில் சப்பாத்தி தோசை சுட்டதுக்கப்புறம் தவாவை அப்படியே விட்டுட்டா வீட்டோட தலைவரோட அல்லது கணவரோட உடல் நலம் பாதிக்கப்படும்னு சொல்லப்படுது. அதனால தவாவையோ கடாயோ பயன்படுத்தினா நல்லா கழுவி உலர்த்தி வச்சிருக்கணும்னு பார்த்துக்கோங்க. நம்பர் பனிரெண்டு, வீட்டில் கணவர் குழந்தைகள் போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்காங்க அப்படின்னா அது வீட்டில் பாத்திரங்களை வைக்கும் முறை சரியில்லாததுன்னு அர்த்தம். ராகுவோட கெட்ட தாக்கத்தால இப்படி ஆகும்னு சொல்லப்படுது. ராத்திரி நேரத்துல தவாவை ஒருபோதும் பேசின்ல விட்டுடக்கூடாது. தவாவை எப்பவும் சுத்தமான தண்ணீர்ல நல்லா கழுவி வச்சிருக்கணும். ராத்திரி தவாவையும் கடாயையும் அழுக்கா விட்டா நெகட்டிவ் எனர்ஜி உங்களை விட்டே போகாதுன்னு நம்புறாங்க.
நம்பர் பதிமூன்று, தவாவில் முதல்ல சுடுற சப்பாத்தி, தோசை மாடு அல்லது நாய்க்கு கொடுங்க. இதை ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. முதல்ல தோசை மிருகத்துக்கு தான் இருக்கணும். அப்படி பண்ணினா வீட்டில் எந்த அபாயமும் வராதுன்னு, வீட்டோட எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் போயிடும்னு நம்பிக்கை இருக்கு. வீட்டில் சந்தோஷம், செழிப்பு, பணவரவு எல்லாம் அதிகரிக்கும். நம்பர் பதினான்கு, வீட்டில் தவாவை பயன்படுத்தாத நேரத்தில் அது எல்லாரோட கண்ணில் படாத மாதிரி வச்சுருக்கணும். தவாவில் வெளியில் யாரோட பார்வையும் படக்கூடாது. நல்லா சுத்தம் பண்ணி உள்ள பக்கம் வச்சிருங்க. நம்பர் பதினைந்து, தவாவையோ கடாயையோ ஒருபோதும் தலைகீழாக வைக்கக்கூடாது. தலைகீழாக வச்சா பெரிய பிரச்சனையும் பொருளாதார கஷ்டமும் வரும்னு சொல்லப்படுது. வீட்டில் தவாவை தலைகீழாக வச்சா நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாகும். நம்பர் பதினாறு, தவாவை எங்கே வைக்கணும்னு நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். வீட்டில் அமைதி, சந்தோஷம் இருக்கணும், பணவரவு அதிகரிக்கணும்னா சமையல் செய்கிற இடத்தோட வலது பக்கம் தவாவையும் கடாயையும் வைக்கணும். நம்பர் பதினேழு, தவாவை எப்பவும் சுத்தமாக பளபளப்பாக வச்சுருக்கணும். ஏன்னா தவா உங்கள் அதிர்ஷ்டத்தோட பிரதிபலிப்பு மாதிரி. தவா எவ்வளவு பளிச்சுன்னு இருக்குதோ அதே மாதிரி உங்கள் அதிர்ஷ்டமும் நிற்கும்னு நம்புகிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம Aanmeega tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனையும் ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>